இது மாதிரி உங்கள் ஊரில் மாரியம்மன் சாமிக்கோ பெருமாள் சாமிக்கோ அல்லது வேறு எந்த சாமிக்கு ஆனாலும் ரூபா நோட்டில் அலங்காரம் பண்ணினாங்க அப்படின்னா, பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நோட்டு கொடுங்க. ஏன்னா திருப்பி நீங்கள் கேட்கும் போது அவங்க கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கொடுத்துட்டு அவங்க அலங்காரம் கலைச்சி விட்டு அந்த நோட்டை நீங்கள் ரிட்டன் வாங்கிக்கலாம். அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அந்த குரூப்பில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக கொண்டுட்டு போய் அலங்காரம் கலைச்சி விட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ரூபா நோட்டை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக சாமி அலங்காரம் பண்ணி வச்சுருந்த அந்த ரூபா நோட்டில் இருந்து ஒரு நோட்டோ ரெண்டு நோட்டோ மூணு நோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. நீங்கள் தனித்தனியாக க கணவன் மனைவி ரெண்டு பேரும் தனித்தனியாக பணம் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் மனைவிக்கு ஒரு நோட்டு, கணவனுக்கு ஒரு நோட்டு அந்த மாதிரி வாங்கிக்காங்க. இல்லைன்னா ஒரு நோட்டு கூட வாங்கிக்காங்க, மூணு நோட்டு வாங்கிக்காங்க, நாலு நோட்டு வாங்கிக்காங்க. சாமி அலங்காரம் பண்ணி வச்சுருந்த அந்த நோட்டில் இருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துக்காங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் எங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே வச்சுக்காங்க. எதுக்காகவும் அந்த பணத்தை எடுக்காதீங்க. அப்படியே வச்சுருந்து பாருங்கள், கண்டிப்பாக பணம் குறையாமையே இருக்கும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அல்லது சேரலைன்னா கூட குறையாமல் இருக்கும். இது உறுதியாக இருக்கும். இல்லை நான் வாங்கிட்டு வந்து வச்சேன் அப்படிலாம் நடக்கலைன்னு சொன்னீங்கன்னா அந்த உருவா நோட்டு மாறிடும். நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக தான் வாங்கணும். அது வாங்கி பாக்கெட்டில் போடுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாற்றிடுவாங்க. அந்த அலங்காரத்தில் இருந்த நோட்டே தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் புது நோட்டில் தான் அலங்காரம் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற நோட்டை கொடுத்துட்டு நீங்கள் அந்த அலங்காரத்தில் இருந்த நோட்டை வாங்கிட்டு வந்து வச்சுக்காங்க. இந்த மாதிரி அலங்காரத்தில் இருக்கிற சாமி நோட்டு வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா பணம் குறையாது.